ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Eswar_Karaikudi ஃபாரின்லேருந்து பேசிகிட்ருக்குறேன். நைட்டு பதினோரு மணி. அப்படியே வாக்கிங் போயிட்டு ஃப்ரெண்ட்ஸ்லாம் சேர்ந்து எல்லாம் தண்ணி செவனப் எல்லாம் குடிச்சிட்டு பார்க்கில் படுத்து கிடக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ்கெல்லாம். எல்லா ஃப்ரெண்ட்ஸும் இருக்காங்க. யூபிக்காரங்க, நேபாளி, தமிழ்நாடு, கர்நாடகா, எல்லா ஃப்ரெண்ட்ஸும் இங்கே இருக்கிறோம். நீங்களே பாருங்கள். நைட்டு பதினோரு மணி. இப்போ இப்போ டயத்தை காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு, நீங்களே பாருங்கள். பதினோரு மணி பத்து ஐம்பத்தேழு டைமிங், பத்து ஐம்பத்தேழு ஆகுது. அப்படியே வாக்கிங் வந்துட்டு பார்க்கில் படுத்து கிடக்குறோம். எல்லா ந தமிழ்நாட்டுக்காரங்க இருக்காங்க, கர்நாடகாக்காரங்க, நேபாளி, யூபி எல்லோரும் இருக்கிறோம். அப்படியே ஒரு பார்க்கில் படுத்து கிடக்குறோம் ஜூஸில். நீங்களே பாருங்கள் எல்லாம்.
போர் போர்
அப்படியே இங்கிட்டு இங்கிட்டு ஒரு குரூப்பு, அப்படியே இங்கிட்டு ஒரு குரூப்பு எல்லாம் உட்காந்து உட்காந்து தண்ணி அடிச்சிட்டு இருக்கிறானுங்க.
மச்சான் அவன் உள்ளுக்கு ஏத்துறான் மச்சான். ரத்னா அதை கொஞ்சம் எடு மச்சான்.
ஆ
படுக்க வச்சு ஓட்ட போடுறான் ரத்னா.
ஆ ஒரு நேபாளி பாருங்க, குப்பரக்கா படுத்து கிடக்குறாரு புல்லு புல்லு தரையில் பாருங்க. நீங்களே பாருங்க.
போலோ ஹோல் கர்றா போலோ.
ம் பாருங்க, குப்பரக்கா படுத்து கிடக்குறாப்புல புல்லுல தரையில் வச்சு வச்சு. இவர் அட்டனை கால் போட்டிருக்காரு பாருங்க ஒருத்தர். ஆ ம் ம்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தா Eswar_Karaikudi இருக்கும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த இவர் தான் வேலூர்கார், வேலூர் மச்சான்.
உங்களுடைய ஆதரவுக்கு மிக்க நன்றி. Okay, bye, see you.
Okay friends.